நீ கும்பத்தை எடுத்து கொடுத்தியா இல்ல கொடுத்த மாதிரி கனவு கண்டியா?
அப்பா, நான் கும்பத்தை எடுத்தது சத்தியம்பா.
பார், எல்லாமே உன் மனப்பிராந்தி. நீ அந்த கும்பத்தை எடுத்து ஒளிச்சு வைக்கணும்னு மனசுல நினைச்சிட்டே தூங்கியிருக்க. அதுவே கனவா வந்திருக்கும். அதையும் நெசமும் நம்பி எங்ககிட்ட வந்து சொல்லியிருக்க. நீ சொன்னதை நாங்களும் நம்பிக்கிட்டு நாச்சியாரோட காப்பு உனக்கு வரப்போகுதுன்னு நினைச்சோம் பாரு. எங்களை சொல்லணும் பொண்ணெல்லாம்.
அப்பா, நான் எடுத்து கொடுத்தது சத்தியம்னு சொல்றல.
ஏய், அது சத்தியம்னா அப்ப அந்த கும்பம் எப்படி இங்க வந்துச்சு?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் வரேன்.
எங்க போறான்னு தெரியலையே, நல்லா சொதப்பிட்டாங்க.
என்ன பொண்ணடி பெத்து வச்சிருக்க?
உங்க பொண்ணாச்சு அப்படிதான் இருப்பா.
ஆமால,
யாருன்னு பாரு.
டேய், அந்த பொண்ணு தான்டா ஃபோன் பண்ணுது. என்னடா பண்றது?
என்னடா பண்றதுன்னா பேசாம நடந்ததை சொல்லிரு. அட போன் எடுத்து சொல்லுப்பா, இல்லைன்னா அந்த பொண்ணு போனை போட்டு நை நைன்னு நம்ம உசுரை எடுத்துரும்.
ம், ஹலோ.
ஏய், எங்க இருக்கீங்க?
ஆ, அதெல்லாம் எது கேட்குறீங்க? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
ஏய், கும்பம் இப்படியா திரும்ப பூஜை ரூமுக்குள்ள வந்துச்சு?
அதை ஏமா கேட்குற? நீ கையில கும்பத்தை கொடுத்துட்டு அந்த பக்கம் போனியா? நாங்களும் கும்பத்தை எடுத்துக்கிட்டு கமாக்குள்ள புதைக்கிறதுக்காக போனோமா?
ம்.
அப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா?
எங்கப்பா கம்மால புதைக்கவா இல்ல வித்து காசாக்க போறீங்களா?
நீ யாரு? நாங்க என்ன வேணாலும் பண்றோம், உனக்கு என்ன?
நீ என்ன வேணா பண்றதுக்கு இது உங்க வீட்டு கும்பம் இல்ல, கோயில் கும்பம். டேய், கும்பத்தை குடுறா. குடுக்கறியா இல்ல உதைக்கவா? மரியாதையா கொடுத்துட்டு ஓடி போயிடுங்க, இல்ல எலும்பை எண்ணி வச்சிருவேன்.
டேய், நாங்க யார் தெரியுமா?
டேய் குடுறா.
அண்ணா, இதை நீங்களே வச்சுக்கோங்கண்ணே.
அண்ணே, இதை நீங்களே வச்சுக்கோங்கண்ணே.
ஆ அது. டேய் போடா, ஓடு.
சரிண்ணே. வாடா.
ஆ? ஏய், அவன் யாருன்னு தெரியுமா?
கும்மு இருட்டா இருந்துச்சு, ஆளும் துண்டை போட்டு மூஞ்ச மூடி இருந்தான். சரியா தெரியலமா.
சரி, போனவே. துண்டால முகத்தை மூடி இருந்தானா? ஒருவேளை இவனா இருக்குமோ?